Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் இன்று உங்களோடு பங்குனி உத்திரத்தின் மகாத்மியத்தை பேச வந்துள்ளேன். பங்குனியும் 12வது மாசம், உத்திரம் 12வது நட்சத்திரம். இந்த இரண்டினோடு பௌர்ணமி சேரும் பொழுது மிக மிக உன்னதமான நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகின்றது. பொதுவாவே நல்ல நாள்ல மனிதர்களுக்கான திருமணம் நிச்சயிப்பாங்க, முகூர்த்த நாட்களா இருக்கும். ஆனா இது எந்த அளவு உன்னதமான நாள்னா, தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்ட நாள் தான் பங்குனி உத்திரம். பார்வதி பரமேஸ்வரன் திருமணம். இது சைவத்துல எடுத்தோம்னா, இன்னொரு பக்கம் வைணவம். ரங்கநாதர் ரங்கநாயகியோட இருக்கக்கூடிய கண் கொள்ளா காட்சியை பார்க்கணும் ஸ்ரீரங்கத்துலனா, அதற்கு நாம் காத்திருக்க வேண்டிய ஒரு நாள் பங்குனி உத்திரம். அன்னைக்குதான் சேர்த்தி உற்சவம் நடைபெறும். அப்படியே ராஜா மாதிரி அங்க ரங்கராஜனையும் பக்கத்துல மகாராணியாக அரங்கநாயகியும் நம்ம கண் குளிர பார்க்கலாம். இப்படி பல தெய்வங்களும் திருமணம் செய்து கொண்ட நாள். முக்கியமா முருகப்பெருமானின் திருமணம். அறுபடை வீட்டில் முதல் படை வீடு அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய மலைக்கோயில் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் தெய்வ யானை நாச்சியாரை கரம் பிடித்த தினம். சூரபதுமன் அவனுக்கு ஆட்சி பதவி எல்லாம் திரும்ப வந்துடுச்சு. அதாவது முருகனை வேண்டினால் எல்லாம் கிடைக்கும். முருகனின் திருமணத்தை கண்டால் திருமணம் நடக்கும், வீட்டில் வளங்கள் கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். இந்திரனுக்கு எப்படி இழந்த ஆட்சி பதவி கிடைக்குதோ, யாருக்காவது அரசியல் துறையில ஆசையா, இல்ல அலுவலகத்துல நல்லது ஒரு பதவி வேணுமா, திருப்பரங்குன்றம் அல்லது பங்குனி உத்திரம் விரதம் இதெல்லாம் சால சிறந்தது. இன்று அந்த பங்குனி உத்திரத்திற்கு நம்ம முருக பக்தர்கள் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். இப்பதான் சமீபமா அடியன் உங்களோட கந்த சஷ்டி விழா, அதை தொடர்ந்து தைப்பூசம் அப்படின்னு முருக வைபவமா இருக்கு. வருடத்துல ஒரு 5ல இருந்து 6 நாட்கள் முருகனுக்குன்னே இருக்கும். பிரதானமா எதெல்லாம்? தைப்பூசம், தை கிருத்திகை, மாசி மகம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, மகா கந்த சஷ்டி. இதெல்லாம் முருகனுக்குன்னே உகந்த நாட்கள். வார நாட்களில் வெள்ளிக்கிழமை மிக சிறப்பு. இல்லம்மா செவ்வாய்க்கிழமை தானே அப்படின்னு கேட்பீங்க. இத நான் சொல்லல, திருப்பரங்குன்றம் திருமணத்திற்கு கந்தபுராணத்தின் வாயிலாக வரவழைக்கப்பட்ட அழைக்கப்பட்ட ஒரே மனிதர் யாருன்னா முசுகுந்த சக்கரவர்த்தியாம். அவர் போய் திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகனுடைய திருமணத்தை பாக்குறார். அவ்வளவு அழகா இருந்தாராம் முருகப்பெருமான். அந்த முருகனுடைய அழகில் மயங்கி இவனுடைய அருளை பரிபூரணமா பெற்றுக்கொள்ள வேண்டும். திருமணம் ஆயிடுச்சு. திருப்பரங்குன்றத்துல தெய்வ யானையோடு அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டாராம் முசுகுந்த சக்கரவர்த்தி. அங்க வசிஷ்டர் இருந்தாராம். அவர்கிட்ட கேட்கிறாராம், இந்த முருகனை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கே, இவனை விட்டுட்டு போக பிடிக்கல, இவனுடைய அருள் பெற என்ன செய்யணும்? அப்ப குரு வசிஷ்டர் சொன்னது, அவனுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்றால் வார நாட்களில் வெள்ளிக்கிழமை விரதம். இல்லையேங்க, இப்ப நாங்க செவ்வாய்க்கிழமையில தானே முருகருக்குன்னு இருக்கோம், இருக்கலாம். செவ்வாய் அப்படின்ற கிரகத்திற்கான அதிபதி தேவன் முருகப்பெருமான், அதனால செவ்வாய் விரதமும் இருக்கின்றோம். ஆனா வசிஷ்டர் சொன்ன பிரகாரம் வெள்ளிக்கிழமை விரதம் மிக மிக சிறப்பு. அப்படியே மாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல கிருத்திகை நட்சத்திரத்தன்று இருக்கும் முருகப்பெருமானுக்கான விரதம் சிறப்பு. மூன்றாவது விரதம் ஒன்று சொல்கின்றார் வசிஷ்டர், அதுதான் மகா கந்த சஷ்டி விரதம். ஒரு உண்மைத்தன்மை இல்லாத விஷயம் வந்து ஒரு 50 வருஷம் கூட நிலைக்காது. ஆனா இது எந்த அளவு உண்மைத்தன்மையோடு இருக்கின்ற விஷயம் என்றால் இன்றும் கிருத்திகை மகா கந்த சஷ்டினா முருகனை பத்தி நம்ம பேசுறோம். ஏன்னா வசிஷ்டர் சொன்னது சத்திய வாக்கு. அப்படி முருகப்பெருமானின் அருளை தேடி தேடி தெய்வங்களும் தேவர்களும் யாசிக்கும் பொழுது நாம் அந்த முருகனுடைய அருளை பெற வேண்டும் இல்லையா? ரொம்பவே உன்னதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். அடியேன் இதற்கான ஒரு எளிமையான பூஜையை செய்ய போறேன். அதாவது ரொம்ப நாட்கள் விரதம் அப்படிலாம் இருக்க வேண்டாம். அன்று மட்டும் என்ன செய்யணும்? அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா விடாமல் பூஜை செய்யும் பக்தர்கள், அன்பர்கள், நம்முடைய நேயர்கள், இது உங்களுக்கு தெரியும். இந்த முருக வழிபாடு பங்குனி உத்திரம் என்ன செய்யணும்? 6 அகல் ஏற்ற வேண்டும். இதற்கு பெயர் சண்முக அர்ச்சனை. 6 அகல், அதிலும் அகல் விளக்கு ரொம்பவே சிறப்பு. 6 அகல் ஏற்றி 6 மலர்கள் வைத்து முருகனை வரவழைக்க வேண்டும். ஒரு பெரிய விருந்தினர் இல்ல செல்வந்தர் இல்ல நமக்கு மேனேஜர் மேலாளர்லாம் இருந்தா நம்ம எப்படி பார்த்து பார்த்து வரவழைப்போம். எக்காலத்திலும் நமக்கு தலைவன் இல்லையா? கொஞ்ச நாள் மேனேஜரா இருக்கிறவர்கிட்டயே நம்ம அவ்வளவு விசுவாசமா நடக்கிறோமே, கொஞ்ச நாள் தலைவரா இருக்கிற ரொம்ப பாசமா இருக்கோமே, அண்ணா தலைவான. ஆனா நம்முடைய ஆன்மாவிற்கு என்றென்றும் இருக்கும் தலைவன் முருகப்பெருமான். அவனை அன்போடு அழைத்தால் ஓடி வந்து விடுவான். அப்ப எப்படி அழைக்க வேண்டும்? அடியேன் சொல்லும் சில பாடல்களை நேயர்கள் குறித்துக் கொள்ளுங்கள். பாம்பன் சுவாமிகளின் வழியில் இருந்து முருகனை அழைக்க இருக்கின்றோம்.
அவர் மிக மிக அழகாக பகை கடிதல்னு ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். திருவளர் சுடருருவே அப்படின்னு துவங்கும். ஒவ்வொரு பாட்டின் நிறைவிலும் கொணர்தி உன் இறைவனையே, கொணர்தி உன் இறைவனையே அப்படின்னு ஒருத்தருக்கு ஆர்டர் போடுவோம். யாருக்கு நம்ம அந்த ஆணையை கொடுப்போம் தெரியுமா? நம்ம அந்த ஆணைய முருகனின் வாகனமாம் மயிலுக்கு கொடுப்போம். மயிலை கூப்பிடுவோமா? மயிலே நீதானே முருகன் வாகனம். மயில் எவ்வளவு தவப்பயன் இருந்தால் முருகனுக்கு வாகனமாக இருக்கும். சூரபதுமன் ஒரு மயில், இந்திர மயில், இப்படி முருகனுக்கு மயிலாக இருக்க பலரும் தவம் இருந்தார்கள். ஆனா மயில் வா அப்படின்னு முருக பக்தர்கள் நாம் ஆணையிட்டால் அந்த மயில் நம்மை நோக்கி வருமா? மயிலே போய் முருகனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னா அந்த மயில் பறந்தோடி சென்று ஸ்கந்தகிரியில் ஆட்சி பெறும் நம்முடைய எம்பெருமான் முருகனை அழைத்து வரும். இல்லம் தேடி வந்தருளும் நாயகன், எளிமையானவன். அப்ப முருகனை முதல்ல எப்படி வரவழைக்க போறோம்? யாராவது ஒரு விருந்தினர்கள் வந்தா welcome speech கொடுப்போம், இல்ல அவங்கள முன்னாடியே ரொம்ப மரியாதையா இன்வைட் பண்ணுவோம், வீட்டுக்கு போய் கூப்பிடுவோம், இல்ல போன்ல கூப்பிடுறோம். அது மாதிரி முருகப்பெருமானை பகை கடிதல்னு நீங்க நெட்ல எல்லாம் போட்டீங்கன்னா வந்துரும். ரொம்ப எளிமையான பாடல்கள். ஒவ்வொரு பாடலின் நிறைவிலும் கொணர்தி உன் இறைவனையேன்னு சொல்ல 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 மயில் ஓடி பறந்து சென்று முருகனை அழைத்து வந்து விடும். ஓடி சென்று மயில் முருகனை அழைத்து வந்து விடும். சரி, இப்ப முருகன் வந்தாச்சு. இந்த பகை கடிதல் படித்தால் என்ன நடக்கும்? பேரே அழகா இருக்காய், பகை கடிந்து விடும். கடிந்து விடும் என்றால் அழிந்து விடும், மாய்ந்து விடும். அப்ப பகை, எதிரி இதெல்லாம் இருக்காது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சுத்தினும் எதிர் வீட்டுல பகை, இந்த ஊர்ல ஒருத்தர்கிட்ட பகை அப்படிலாம் இருக்கும். ஆனா இப்ப நகர வாழ்க்கை வர வர இந்த ஊருக்குள்ள இருக்கிற பகையெல்லாம் பெருசா இல்ல. ஆனா நமக்குள்ள இருக்கு பாருங்க ஒரு பகை, மரண பயம் ஒரு பகை, அச்சச்சோ இந்த வியாதி வந்துருமோ ஒரு பகை. சிலர் பாரு எப்படி வாழறாங்க, கெட்டது பண்ணிட்டு இவ்வளவு நல்லா இருக்கிறாங்களே, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே. ஆதங்கப்படுவது ஒரு பகை, பொறாமை ஒரு பகை, கோபம் கொள்ளுதல் ஒரு பகை. இப்படி எனக்குள்ளேயே நிறைய பகை இருக்கே. என்னை சுத்தி பகைகள் இருந்தாலும் சரி, எனக்குள் எதிரிகள் இருந்தாலும் சரி, பகை கடிதல் சொல்லும் பொழுது முருகனை மயில் கூட்டின்னு வர்றது மட்டும் இல்ல, நமக்குள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய எதிரிகள் இல்லாமல் இருப்பார்கள். முதல்ல முருகன் வந்தா நம்ம மனசுல எல்லாம் உட்கார போறார். நம்ம மனம் முழுக்க இந்த அசுத்தமா இருந்தா முருகனால் எப்படி அமர முடியும்? அதனால் எனக்குள் இருக்கும் அந்த மலங்களை நான் அகற்ற வேண்டும். அதற்கு பகை கடிதல் பாம்பன் சுவாமி அருளி செய்ததை படியுங்கள். அப்ப உள்ளமும் நாம் இருக்கும் இடமும் தூய்மையாகும். எல்லா அசுத்தங்களும் மலங்களும் நீங்கிவிடும். இப்ப தூய்மையா இருக்கு. முருகன் வந்தா அமர ஆயத்தமாகி விட்டோம். அதற்குள் இந்த மயில் என்ன பண்ணும்? முருகனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரும். இப்ப முருகன் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தவன் யார்?
தலைவன், அவனை அர்ச்சிக்க வேண்டாமா, கொண்டாட வேண்டாமா, உபசரிக்க வேண்டாமா? யாராவது வந்தாலே நம்ம காஃபி சாப்பிடுறீங்களா, தண்ணிய முதல்ல குடிங்க, சாப்பிட்டுதான் போகணும். இதெல்லாம் தானே நம்மளுடைய அழகான அந்த பண்பு, விருந்தோம்பல். அப்படி இப்ப முருகனை நாம் கொண்டாட வேண்டும். நிறைய மலர்கள், உதிரி பூக்களை வாங்கிக்கோங்க. வாங்கி வாசனை மிகுந்த மலர், ஏன்னா இப்ப ரொம்பவே நிறைய ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ்ன்னு மல்லிக்கும் முல்லைக்கும் ஜாதிக்கும் நிகரா இருக்கு. அப்படிப்பட்ட மலர்களை எல்லாம் ரொம்ப உபயோகப்படுத்தாம மல்லியோ முல்லையோ, ஜாதி மலரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமயத்துல பிச்சி பூன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வாசனை மிகுந்த மலர்களை வைத்து கொண்டு வந்த நம் இல்லம் தேடி வந்திருக்காரு இல்லையா முருகன், வந்த முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். எதை கொண்டு? பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதையே நமோ நம, ஓம் ஷண்மதபதையே நமோ நம. ரொம்ப நேரம் கூட அது ஒரு 5 நிமிஷம். இது முருகனுக்கான அர்ச்சனை. அர்ச்சனை செய்து முடிந்தால் பிரசாதங்கள் நீங்க செய்யுங்க. சர்க்கரை பொங்கலோ பாயசமோ ஏதாவது கலந்த சாதமோ செய்யுங்கள். முடியலையா 2 பழம், ஏதாவது 2 பழம், அதுவும் முடியலையா கொஞ்சம் உலர்ந்த திராட்சை. இது எல்லாமே பாவம் தானே. நான் எந்த அளவு அந்த முருகனை என் குழந்தை என கவனிக்கின்றேன் என்றுதானே. அப்படி அடுத்தது நிவேத்தியம். அழகா அர்ச்சித்தோம். இப்ப முருகனுக்கு நைவேத்தியம். இப்ப முருகன் ரொம்ப செட்டில் ஆயிட்டார். நம் பூஜையால், அதுவும் தமிழால், அருளாளர்கள் கொடுத்த பாடலால் நாம் அழைத்த போது வந்து விட்டான் முருகன். மயில் கூட்டின்னு வந்தாச்சு. இந்த வாக்கு பொய்க்காது. ஏன்னா பாம்பன் சுவாமி பாடியிருக்காரு, இப்போ இவனுடைய இறைவனை கூட்டிட்டு வான்னு மயிலுக்கு. அப்ப நம்ம பாடும் பொழுது கண்டிப்பா முருகன் நம்மளுடைய வீட்டுக்கு வந்துருவார். வந்த முருகனை இருத்தி அமர வைத்து அவனுக்கு பசியாற்றி அவனுக்கு அர்ச்சனை செய்தோம். அர்ச்சனை எல்லாம் செஞ்சாச்சா இப்ப முருகன் ரொம்ப கம்ஃபர்ட்டா நம்ம வீட்டுல இருப்பார். இப்ப நம்ம கதையை ஆரம்பிச்சிடலாம். நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும் இல்லையா? திருமணம், குழந்தை, பதவி, தோஷம், இல்ல ஏதோ பித்ருக்களுடைய சாபம், எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீருவதற்கு பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம். ஏன் அது? அதன் பெயரே கவசம். கவசம்னா என்ன? புரொடெக்ஷன். அப்ப அதுல என்னெல்லாம் இருக்கு? திசைகளால் எந்த உபாதைகளும் இருக்கக்கூடாது, நவகிரகத்தால் இருக்கக்கூடாது, எந்த பிணிகளும் என்னை தேடி வரக்கூடாது. பிணி குலம் என யாழாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்கனை ஒரு வரி. இப்படி மிருகங்களால் விஷ பூச்சிகளால் எதனாலும் எனக்கு இருக்கக்கூடாது. என்னுடைய நெற்றி, கண், புருவம், மூக்குன்னு என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் முருகாணி காப்பாற்ற வேண்டும் என்று மிக மிக அழகாக 30 பாடல்கள்.
பார்த்து பார்த்து பொறுமையா படிச்சோம்னா 10 நிமிஷத்துக்கு மேல ஆகாது. வாய்ப்பு இருப்பவர்கள் தயவு செஞ்சு ஒரு 6 தடவை, வாய்ப்பு இல்லாதவர்கள் பக்தியோடு அர்ப்பணிப்போடு ஒரு தடவை மனசு முழுக்க முருகா முருகா அப்படின்னு அவனை நினைச்சு சொன்னா போதும். அப்ப முதல்ல கூப்பிட பகை கடிதல், வந்த முருகனை அமர வைத்து அர்ச்சிக்க குமாரஸ்தவம், குமாரஸ்தவம் நிறைவடைந்து வந்தவனுக்கு பசியாற்றி இப்ப சொல்வார் முருகன், சொல்லுவோம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்ட உடனே சண்முக கவசத்தில் நம்முடைய கவலைகள், நம்முடைய விண்ணப்பம், வேண்டுதல்களை அவனுடைய திருப்பாதங்களில் வைப்போம். வைத்து விட்டு கண்டிப்பா முருகன் நிறைவேற்றி விடுவான். அடுத்தது என்ன? தீபாராதனை. அப்படி ஆரத்தி காண்பிக்கும் பொழுது திருப்புகழ் பாட வேண்டும். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். இந்த 4 வரி போதும். இதை பாடி முருகனுக்கு தீபாராதனை. இந்த பூஜைய சாயந்தரம் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்? காலையில இருந்து விரதம் இருங்கள். மறுபடியும் விரதத்துக்கு வந்துட்டேன். ஏன்? விரதம் என்பது நம்முடைய மனம் ஒருநிலைப்படுவதற்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஆண்டாள் திருப்பாவையில என்ன பாடியிருக்கா? நெய் உண்ணோம், பால் உண்ணோம், இந்த மாதிரியான ஆடம்பர லௌகீக உணவுகள் நமக்கு தூக்கத்தை கொடுக்கும், சிற்றின்ப சிந்தனைகளை கொடுக்கும். ஆனால் பட்டினி இருந்தால் ஞானம் இருக்கும். அதற்கு பெரிய உதாரணம் பாண்டிய நாட்டுலதான் பல புலவர்கள். ஏன்? பாண்டிய நாடுதான் பல முறை பஞ்சம் பார்த்தது. சோழ நாடு சோறுடைத்து அங்க இருக்கிற புலவர்களை காட்டிலும் சோறு உண்டு நிம்மதியா இருக்கிறவங்களுக்கு வர ஞானத்தை விட பசி, வறுமை, கொடுமையில் இருக்கும் ஞானம். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்து புலவர்கள் எல்லாருக்குமே வறுமை. ஆனா வறுமையில் அந்த ஞானம் வரும். அதனால காலையிலிருந்து பட்டினி இருங்கள். முருகனுக்கா? இல்லப்பா, நமக்கு. ஏன்? பட்டினி இருக்கும் காலத்தில் என்னுடைய உடல் சாப்பிடலன்னு நினைக்கிறோம், ஆனா எனக்குள் இருக்கும் நோயுள்ள திசுக்களை சாப்பிடுகின்றது. எனக்குள் நோயோட இருக்கும்ல ஏதாவது ஒரு திசுக்கள், ஏதோ இன்ஃபெக்ஷன்ஸ், அதுதான் முதல்ல சாப்பிடப்படுது என்னுடைய உடம்பால். எப்பொழுது? விரதம் இருக்கும் பட்டினி நாட்களில். இது நோபல் பிரைஸே வாங்கின ஒரு கான்செப்ட். இதை அழகா கண்டுபிடிச்சு இந்த பட்டினி நாட்கள் நம் உடல் தூய்மை பெறுகின்றது, டீடாக்சிஃபை ஆகுது, நச்சுத்தன்மை நீங்கப்படுகின்றது. அதனால் முடிந்தவர்கள் விரதம் இருங்கள். வயோதிகர்களோ கர்ப்பிணிகளோ அல்லது உடல் நலம் கொஞ்சம் சவால்ன்றவங்க இருக்க வேண்டாம். அப்ப முடிந்தவர்கள் எதுவும் சாப்பிடாமல், இல்லை முடியலன்னா ஒரு பழமோ பழ ரசமோ எடுத்துக்கொண்டு இருங்கள். 6 மணிக்கு இந்த பூஜையை அப்படியே ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா ஆரம்பிச்சிருங்க. முருகனை அழையுங்கள், அவனை குமாரஸ்தவத்தில் அர்ச்சனை செய்யுங்கள், சண்முக கவசம் பாடி உங்கள் வேண்டுதலை அவனுடன் திருப்பாதங்களில் விண்ணப்பியுங்கள், தீபாராதனை காட்டுங்கள். இதுக்குள்ள உங்க உள்ளூர்ல இருக்கிற கோயில்கள்ல திருமண நேரம் வந்துடும். 7, 8 அந்த மாதிரி ஒரு ஒரு கோயில்கள்ல மாறும். உங்கள் திருக்கோயிலில் அந்த திருமண வைபவம் நிறைவடைந்த பிறகு நன்றாக உண்டு உங்கள் விரதத்தை நிறைவு செய்யுங்கள். அன்னைக்கு ஒரு 5 பேருக்காவது நீங்க செய்யற பிரசாதத்தை விநியோகம் செய்யுங்கள். அதுதான் ரொம்ப சிறப்பு. ஒரு 5 பேர் பசி ஆத்தணும், அது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல. வசதி இருந்தால் இன்னும் நிறைய. திருக்கோயிலுக்கு சென்று மாங்கல்யம் சரடு அதை வாங்கி ஒரு 11 சுமங்கலிக்கு கொடுங்கள். இதெல்லாம் குறைஞ்சபட்சம் செஞ்சுங்கனாலே அன்றைய நாள் நிறைவான நாளாக இருக்கும். பங்குனி உத்திரத்தன்று முருகனோடு இருந்த ஒரு உணர்வு இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் செவி சாய்த்து அருளி செய்வான். அதனால் வரும் இந்த பங்குனி உத்திரத்தை தவறவிடாதீர்கள். முருகன் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.